கோவை அருகே உணவு கிடைக்காத விரக்தியில் வீட்டிற்கு முன்பு இருந்த நாற்காலியை காட்டு யானை ஒன்று எட்டி உதைத்து பந்தாடிய காணொலி வேகமாக பரவி வருகின்றது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான மதுக்கரை, பேரூர், தீத்திப்பாளையம், நரசிபுரம், வடவள்ளி, மருதமலை, கணுவாய், தடாகம், துடியலூர், வீரபாண்டி, கதர்நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கூட்டம் கூட்டமாகவும் ஒற்றையாகவும் வரும் காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதனை கட்டுப்படுத்த வனத்துறையினர் பல்வேறு குழுக்கள் அமைத்து கண்காணித்து அவ்வப்போது யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்து வருகின்றனர். இந்நிலையில் சோமையநல்லூரில் இருந்து பாப்பநாயக்கன் பாளையம் செல்லும் சாலையில் வந்த ஒரு காட்டு யானை உணவு கிடைக்காத விரக்தியில் குணசேகரன் என்பவரது வீட்டின் முன்பு போடப்பட்டிருந்த தனது காலால் எட்டி உதைத்து பந்தாடிவிட்டு சென்றது. இது தொடர்பான காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது.